சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மிகவும் முக்கியமான செய்தியை உன்னிடம் நான் சொல்ல வந்தேன். இப்பொழுது வரை உன் பாவங்களை கழிக்க வேண்டும் என்றும், உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்றும், உன் வேதனைகளும் கண்ணீரும் குறைய வேண்டும் என்றும் எத்தனையோ பாடுகளை பட்டு கொண்டு தான் இருக்கிறாய். எத்தனையோ வேண்டுதலை செய்தும் புண்ணிய சனங்கள் சென்றும் பாவத்தை கழித்து இனியாவது நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நீ செய்யாத காரியங்களே இல்லை. அப்படி உன் வாழ்க்கையில் நீ அலைந்து கொண்டு இருக்கும் இந்த நேரத்தில் ஒரு பெண் அங்கே தலைவிரி கோலமாக உனக்கு சாபம் விட்டு கொண்டிருக்கிறாள். இவள் எதற்காக இப்படி செய்கிறாள், என்ன காரணத்திற்காக இப்படி செய்கிறாள் என்று நான் சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் நல்லதுகள் நடந்து கொண்டே இருந்தாலும் இடையிடையே அவ்வப்போது இப்படிப்பட்டவர்கள் வார்த்தையாலும் கண்களாலும் வரும் இடர்களை நீ சந்தித்து கொண்டு தான் இருக்கிறாய். ஆனால் அதிலிருந்து நீ காப்பாற்றப்பட்டு வருகிறாய். எதனால் தெரியுமா? உன் நல்ல மனம்தான் இதற்கு காரணம். இதுவெல்லாம் பலரிடையே இல்லாததால் தான் தொடர்ந்து வேதனையை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இதுவால் நீ இழந்ததை சீக்கிரம் பெற்றுவிடலாம். ஆனால் அதற்குள் இப்படி ஒரு பிரச்சனை வரும் என்று என் குழந்தை நீ நினைத்து கூட பார்த்து இருக்க மாட்டாய். பிறரது கண்களுக்கு நீ பார்க்கப்படுவது எப்படி தெரியுமா? நிம்மதியான, சந்தோஷமான, வசதியான வாழ்க்கையை வாழ்கிறாய் என்று. எத்தனை பேரின் கண்களில் நீ விழுந்து கொண்டு இருக்கிறாய் தெரியுமா? எத்தனை பேர் புறம் பேசிக் கொண்டு இருக்கிறார்கள். உன் வாழ்க்கை கெட வேண்டும் என்று எத்தனை பேர் நினைக்கிறார்கள் தெரியுமா? இத்தனையும் நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். இதையெல்லாம் என் குழந்தை வாழ வேண்டும் என்று உன் சாயப்பா நான் தவித்து வருகிறேன். இதற்கு மேலும் இவர்களுக்கு தலைவிரி கோலமாக இருந்து கொண்டு இருப்பது பத்தாது என்று இன்னும் சாபமிட்டு கொண்டிருக்கிறார்கள். எதற்காக தெரியுமா? அவள் கஷ்டப்படுகிறாளாம், நீ அதை பார்த்து கொண்டு உதவி செய்யாமல் இருக்கிறாயா? இது எப்படி இருக்கிறது என்று சொல். அவரவர்களின் கஷ்டத்திற்கு அவரவர்கள் பாடுபட வேண்டும். ஓய்வு எடுத்துக்கொண்டு சற்றும் எந்த வேலையும் செய்யாமல் வாழ்க்கையில் அலட்சியமாக இருந்துவிட்டு பிறர் உதவ வேண்டும் என்று நினைத்து அவர்கள் உதவி செய்யாவிட்டால் அவர்களுக்கு சாபம் விடுவது இப்படித்தான். இதுவெல்லாம் ஆகிவிட்டது. அந்த பெண் இப்பொழுது இப்படித்தான் சாபம் விட்டு இருக்கிறாள். நான் இந்த நிலையில் இருக்கும் பொழுது எனக்கு அவள் உதவவில்லை, நான் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாள்.
இருக்கும் பொழுது அவள் நன்றாகத்தானே இருக்கிறாள், ஆனால் எனக்கு அவள் உதவவில்லை என்று தலைவிரி கோலமாக உன்னை திட்டி தீர்த்து சாபமிட்டு கொண்டிருக்கிறாள். இப்படிப்பட்டவர்களுக்கு முன் நீ வாழ்வது எத்தனை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று காட்டவா முடியும்? இல்லை ஒரு ஒவ்வொருத்தரிடம் சென்று எனக்கு இத்தனை கஷ்டம் இருக்கிறது என்று சொல்லவா முடியும்? பேசுபவர்கள் பேசிவிட்டு போகட்டும், சாபம் விடுபவர்கள் விட்டுவிட்டு போகட்டும். இவர்களுக்கு நான் புத்திமதி சொல்லி உன் கஷ்டத்திற்கு நீதான் போராடி ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லி நான் அவளுக்கு சொல்லப் போகிறேன். நீ இவளை நினைத்து எல்லாம் எந்த பயமும் வைத்து கொள்ள வேண்டாம். இதை நான் ஏன் உனக்கு தெரியப்படுத்தினேன் தெரியுமா? உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை பற்றி எப்படி நினைக்கிறார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதால் தான் சொன்னேன். தைரியமாக இரு. உன் சாயப்பா உனக்காக போராடி உன் வெற்றியை நான் பெற்றுத் தருகிறேன். உன் நல்ல மனதிற்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.